வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அதிகமாக விற்பனை ஆகக்கூடிய இந்திய நாணயங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்திய சேகரிப்பாளர்களால் அதிகமாக விரும்பி வாங்கப்படக்கூடிய ஒரு மூன்று நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த காணொலி வேலை நம்ம பார்க்க போகிறோங்க. இதற்கு முன்னாடியே இதோட பகுதி ஒன்றை வந்து பார்த்துருக்கோம். முதல் நாணயம் இங்கே இருக்கக்கூடிய ரெண்டு நயா பைசா நாணயங்கள் தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த நாணயங்களானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வரைக்கும் தொடர்ந்து அச்சடிக்கப்பட்டதுங்க. இது செம்புனிக்கல் கலவையினால் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த நாணயத்தோட வெயிட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு புள்ளி ஒன்பது ஐந்து கிராம்ங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கக்கூடிய ரெண்டாவது நாணயம் இருபத்தைந்து பைசா ஃபாரஸ்ட்ரி ஃபார் டெவலப்மெண்ட் நாணயங்கள்ங்க. இந்த நாணயங்களானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாணயங்கள்ங்க. இது ஒரு கமமரேட்டிவ் வகையை சேர்ந்த நாணயங்கள். இது செம்பு நிக்கல் கலவையினால் உருவாக்கப்பட்டிருக்குங்க. இந்த நாணயத்தோட வெயிட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு புள்ளி ஐந்து கிராமுங்க. அடுத்ததாக மூன்றாவதாக நம்ம பார்க்க இருக்கிறது மூன்று பைசா நாணயங்கள்ங்க. இந்த நாணயங்களானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் அச்சடிக்கப்பட்டதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று வரைக்கும் தொடர்ந்து வந்து வெளியிடப்பட்டிருக்குங்க. இந்த நாணயங்கள் அலுமினியத்தால் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த நாணயத்தோட வெயிட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்று புள்ளி ரெண்டு கிராமுங்க. இப்போ நம்ம பார்த்த இந்த மூணு நாணயங்களுமே இந்தியாவில் அஃபிஷியலாக செல்லாதுன்னு அறிவிக்கப்பட்ட நாணயங்கள் தாங்க. அதாவது ஜூன் முப்பது ரெண்டாயிரத்தி பதினொன்று கிட்ட இந்த நாணயங்கள் எல்லாமே அஃபிஷியலாக செல்லாதுன்னு அறிவிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த நாணயங்களோட தேடுறவங்களோட எண்ணிக்கை கணிசமாக வந்து கூடுறதுனால இதோட மதிப்புகளும் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து கூடிக்கிட்டு இருக்குன்னே வந்து சொல்லலாங்க. பொதுவாக இந்த இது போன்ற நாணயங்கள் நாணய கண்காட்சிகளில் அதிகமாக விற்பனை ஆகக்கூடிய நாணயங்களில் டாப் லெவலில் இருக்கக்கூடிய நாணயங்கள்லாங்க இங்கே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதில் நம்ம மொதல் பார்க்க இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த இருபத்தஞ்சு பைசா நாணயங்கள் எதனால அதிக லெவலில் விற்பனை ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா இந்த நாணயங்களோட டிசைன் தாங்க. சொல்லப்போனால் இருபத்தஞ்சு பைசா நாணயங்கள்லேயே நல்ல நேர்த்தியான ஒரு வடிவமைப்பில் வந்து உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நாணயங்கள் தாங்க இந்த நாணயங்கள். குறிப்பாக அதில் இருக்கக்கூடிய இமேஜஸ் எல்லாமே மக்களை கவர்ற மாதிரி இருக்கிறதா வந்து சொல்லப்படுதுங்க. சேகரிப்பாளர்கள் ரொம்ப ரொம்ப விரும்பி வாங்கப்படக்கூடிய ஒரு முக்கியமான நாணயங்கள் வகையில் இது இருக்குங்க. அடுத்ததாக ரெண்டாவதாக நம்ம பார்க்க இருக்கக்கூடிய நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூன்று பைசா நாணயங்கள் இந்திய டினாமினேஷன்லேயே, அதாவது இந்த பண மதிப்புலேயே இருக்கிறதுலே வித்தியாசமான ஒரு டினாமினேஷன்னா இந்த மூன்றுங்கிற எண் வரக்கூடிய இந்த நாணயங்கள் தாங்க. ஏன்னா இந்தியாவில் இந்த ஒன்றுங்கிற எண்ணை வந்து ஒரு பைசா இருக்குது, பத்து பைசா, ஒரு ரூபா, பத்து ரூபா வரைக்கும் வந்துருச்சுங்க. இதே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுங்கிற டினாமினேஷனை வந்து ரெண்டு பைசா, இருபது பைசா, ரெண்டு ரூபாய், இப்போ இருபது ரூபா நாணயங்கள் கூட இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஐந்துங்கிற டினாமினேஷனை வந்து ஐந்து பைசா, ஐம்பது பைசா, ஐந்து ரூபாங்கிற மாதிரி இந்த டினாமினேஷன்லாம் வருது. ஆனால் மூன்றுங்கிற எண்ணை வந்து அடுத்து வேறு எந்த டினாமினேஷனுமே வரலங்க. இதோட வந்து பார்த்திங்கன்னா இந்த மூன்றுங்கிற சகாப்தமே முடிஞ்சுன்னு வந்து சொல்லலாம். இந்த மூன்று பைசாவை தவிர்த்து வேறு எந்த நாணயங்களையும் மூன்றுங்கிறது வரலங்க. அதனாலேயே இந்த எண்கள் இருக்கக்கூடிய நாணயங்களை வந்து பார்த்திங்கன்னா சேர்க்கிறவங்களோட எண்ணிக்கையை வந்து கணிசமாக கூடியிருக்குன்னே வந்து சொல்லலாங்க.
நிறைய நாணய கண்காட்சிகளில் இந்த நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் விற்பனை ஆகுதுன்னு கூட சொல்லலாம். அடுத்ததாக இந்த ரெண்டு நயா பைசாங்க. இந்த ரெண்டு நயா பைசா நாணயங்கள் விற்பனை ஆகிறதுக்கு ரெண்டு முக்கிய காரணங்கள் இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த நாணயங்களோட வடிவமைப்பு வந்து சொல்லலாங்க. அதாவது ஃபெவர் டிசைன்லாம் இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு அலுமினியம் மாதிரி இருந்தாலும் இது செம்மணிக்கல்லால் வந்து உருவாக்கப்பட்டிருக்குங்க. அதனாலேயே இதோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இந்த ஸ்ட்ராங்னஸை பிடிச்சி நிறைய நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு சின்ன சைஸாக இருந்தாலும் வெயிட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறனால இந்த நாணயங்களை வந்து பார்த்திங்கன்னா தங்களோட சேகரிப்பில் வந்து வைக்கணுங்கிறதுக்காகவே நிறைய நபர்கள் விரும்பி வாங்கக்கூடிய ஒரு முக்கியமான நாணயங்களுங்க. அதுக்கப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஃபெவர் டிசைன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நபர்களுக்கு அப்படியே ஒரு ஈர்க்கிற மாதிரி இருக்குங்க. அதனாலேயும் இந்த நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் விற்பனை ஆகுதுன்னு வந்து சொல்லலாம். இந்த காணொலி வாயிலாக அதிகமாக விற்பனை ஆகி சேகரிப்பாளர்களாக அதிகமாக கவர்ந்த மூன்று நாணயங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது நாணயங்கள் வரைக்கும் இருக்குங்க. இது பகுதி பகுதியாக தான் வெளியிட முடியும். இப்போ இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அடுத்த பகுதி உங்களுக்கு வேகமாக வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற காணொலிகளை தொடர்ந்து பார்க்க நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடியை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.